அனைவருக்கும் வணக்கம் சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் ரவுண்டா நம்ம ஒரு நூத்தி நாற்பது நாள்னு வச்சுக்கலாம் நூத்தி நாற்பது நாட்கள் வக்ரத்துல டிராவல் பண்ண போறாரு பொதுவா அந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு பின்னோக்கி டிரான்சிட் ஆவாரு ஆனா இந்த முறை பார்த்தோம்னா சனி பகவான் பின்னோக்கி டிரான்சிட் ஆகல மீன ராசியிலேயே நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் வக்ரம் அடைகிறாரு இது ஒரு முக்கியமான பாயிண்ட் இப்போ அந்த சனி வக்ர பயிற்சி நம்மளுடைய ராசி மற்றும் அப்படி லக்னத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போது எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது காலச்சக்கரத்துக்கு நான்காவது ராசியாக வரக்கூடியது கடகம் கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு பார்க்கலாம் சனி பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்துல வக்ரமாக போறாரு பாகியத்தில் சனி இருக்கிறது ஒரு வகையில நமக்கு நல்லது ஆனா அஷ்டமாதிபதி பாகியத்தில் இருக்கிறது குற்றம் எனவே சனி நேர்கதியில் டிராவல் பண்றது நமக்கு ஒரு வகையில பிளஸ் ஒரு வகையில மைனஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் டிராவல் பண்ணும் இப்போ சனி வக்ரம் ஆகுறது நமக்கு நல்லதா கேட்டதா

பார்வை பதிகிறது ரொம்ப நல்லது இப்படி இந்த மூன்று முக்கியமான இடங்களை தன்னுடைய பார்வையால சுபத்துவப்படுத்துவார் எந்த ஒரு களங்கமும் இல்லாம சுப பலன்களை நோக்கி ஒரு பயணத்துல நம்மள டிராவல் பண்ண வைப்பாரு அதே சமயத்துல ஏழுக்குரிய ஒரு கிரகம் ஒன்பதுல வக்ரம் ஆகிறது குற்றம் அஷ்டமாதிபதி ஒன்பதுல வக்ரம் ஆகிறது நல்லது இப்படி பிளஸ் ஆர் மைனஸ்ல சனி பகவான் சஞ்சாரம் செய்யற இடத்த ஒரு மாதிரி மாடிஃபை பண்ணுவாரு ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவா இருக்கு அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன் முதல்ல இந்த சனி வக்ர பயிற்சியில நமக்கு எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் முதலாவதா சனி பகவான் பாகியஸ்தானத்துல வக்ரம் ஆகுறது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தோம் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஏதாச்சும் வருத்தம் இருக்கு தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டம் பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அது டோட்டலா சரியாகும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் அதே மாதிரி தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகு இருக்குன்னா இப்ப மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இருக்கும் கடன் சுமைகளை குறைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காலகட்டம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிக்கும் தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் லோன்ல இருக்குனாக்கா அதை நீங்க திரும்ப மீட்டு எடுப்பீங்க அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா தான் புதிய தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் வாங்குறதுக்கான யோகமும் பாக்கியமும் இந்த நேரத்தில் நிச்சயமா ஏற்படும் ஏதோ ஒரு ஸ்மால் லெவலான இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் நீங்க உங்களுடைய தங்க அணிகலன்களை நீங்க செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அடுத்து சனியுடைய வக்ர பார்வை நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல பொருளாதார ரீதியா இது நாள் வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சோ அதெல்லாம் இப்ப சரியாகும் பொருளாதார தடுமாற்றங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் இப்ப பொருளாதார அபிவிருத்தி ஏற்பட ஆரம்பிக்கும் உத்தியோகத்துல சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும் இவ்வளவு நாள் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு பொருளாதாரம் ஒரு தடையா இருந்திருக்கும் இந்த காலகட்டம் இந்த ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உங்கள்கிட்ட வந்து சேரும் உங்களுடைய தேவைகள் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும் நீங்க ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட விஷயத்த

நல்லா இருக்கும் குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருந்த தடை தாமதம் எல்லாம் விலகும் வெளியில பணம் யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணிருக்கீங்கன்னா அந்த கொடுத்த பணம் இப்ப திரும்ப உங்க கைக்கு கிடைக்கும் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் இப்ப கைக்கு கிடைச்சிடும் அதே மாதிரி மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் வருத்தங்கள் இருந்துச்சுன்னா அது இப்ப நிவர்த்தி ஆகும் மூத்த சகோதரத்துவத்தால ஏற்பட்ட மன உளைச்சல் சரியாகும் மேல் மூத்த சகோதரத்துவத்துக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகும் அது மட்டும் இல்லாம மூத்த சகோதரத்துவத்துக்கு சுப மாற்றங்கள் சுப விசேஷங்கள் ஏதாச்சும் குடும்பத்தில் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அதுக்கான சைன் இப்போ சிறப்பான முறையில் நமக்கு காமிக்குது அடுத்து நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில நல்ல லாபம் இந்த நேரத்துல நிச்சயமா கிடைக்கும் தொழில பொருளாதார ரீதியா அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும் அதே மாதிரி இந்த நேரத்துல புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா ஏதாச்சும் நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சிட்டு இருக்கவங்க இந்த நேரத்துல ஸ்மால் லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு இந்த காலகட்டம் எதுவா இருக்கு அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலயுமே பண்ணிடாதீங்க ஸ்மால் லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு வந்து இந்த காலகட்டம் ஃபேவரா இருக்கு ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ்ல இருக்கீங்க ஆல்ரெடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு ப்ராஃபிட் கெயின் பண்றதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணவங்க இந்த நேரத்துல போட்ட முதலியாச்சும் எடுத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சைன் இந்த நேரத்துல இருக்குது நஷ்டத்துல போயிட்டு இருக்க தொழில் கூட இப்ப லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் மேலும் இந்த நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும் மைண்ட் ஃபுல்லா பணம் சார்ந்த எண்ணங்களா இருக்கும் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படி எண்ணங்களை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு நல்லா ஸ்பீடா இயங்க ஆரம்பிப்பீங்க இப்போ கடகம் வந்து இப்போ ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்கும் அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு மைண்ட் செட்டும் சரி உடைய செயல்களும் சரி கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும் ஒரு பாசிட்டிவ் சைன் இந்த நேரத்தில் சிறப்பான முறையில் இருக்கு அடுத்து சனி பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல இருக்கு முயற்சி ஸ்தானத்துல பொதுவா சனி பார்வை பதியும் போது முயற்சிகள் எல்லாம் தடைபடுதுன்னு அர்த்தம் நீங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு இறங்குவீங்க அது அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஜவ்வா இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கும் சிம்பிளான விஷயம் கூட ஏதோ ஒரு ரொம்ப தாமதமாகி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸ் கொடுத்துருக்கும் கொடுத்திருக்கும் அதுதான் முயற்சி ஸ்தானத்துல சனி பார்வை நேர்கதி பார்வை பதிகிறதுக்கான பலன்கள் எதை எடுத்தாலும் பய உணர்வு வந்திருக்கும் ஒரு விஷயத்துல திடமா இறங்கி இருக்க முடியாது இப்படிதான் கடந்த காலகட்டம் ஒரு மாதிரி இத செய்யலாமா வேணாமான்னு உடைய போயிருக்கும் தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்க முடியாது இப்போ சனி வக்ர பார்வை மூணுல பதிகிறதுனால ஒரு முடிவு எடுப்பீங்க அதை டக்குன்னு கிளிக் ஆகும் உடைய எண்ணங்கள் பூர்த்தி அடைகிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் அடுத்து ரொம்ப முக்கியமா நம்ம பாக்குறது முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும் இந்த நேரத்தில் நீங்க என்ன வேணா முயற்சி பண்ணலாம் உங்க மைண்ட்ல இருக்கிறத செய்யலாம் நீங்க கன்வெர்ட் பண்ணலாம் அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் தைரியம் அதிகரிக்கும் நீங்க இழந்த அந்த தைரியம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும் அசாத்தியமான தைரியம் போகிறோம் என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எந்த பீல்டுல இருக்கீங்களோ அதுல குதிச்சிடுவீங்க இறங்கிடுவீங்க யோசிக்கிறதுக்கு எல்லாம் டைம் இல்ல ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான் அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு தைரிய அபிவிருத்தி சிறப்பான முறையில கிடைக்கும் புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணனும்னு மனசு துடிக்கும் இப்ப மைண்ட் செட் அப்படிதான் போகும் இதை நம்ம பண்ணணும் இது பண்ணியே ஆகணும் புதுசா ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணி அதுல சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து கொஞ்சம் ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்கும் அவை புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் தைரிய அபிவிருத்தி ஏற்படும் இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில் இருந்த வருத்தங்கள் கவலைகள்லாம் நிவர்த்தியாகும் இளைய சகோதரத்துவத்துக்கு சுப செலவுகள் சுப விஷயங்கள்

அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அடுத்து ஆறாம் இடத்துல சனியுடைய வகர பார்வை பொதுவாக ஆறுல சனி பார்வை இருக்கும் போது கடன் சுமையை கொடுத்துரும் கடன் சம்பந்தமான எண்ணங்களை கொடுத்துரும் கடன் வாங்கி மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாவை கொடுத்துரும் ஒண்ணு கடன் வாங்கி மாட்ட வைக்கும் இல்லனா கடனை கொடுத்து மாட்ட வைக்கும் இது ஏதாச்சும் ஒரு மைனஸ வந்து இந்த சனி நேர்கதி பார்வை பண்ணிடும் அதே மாதிரி ஹெல்த் ஒரு ஸ்டேபிளா இருந்திருக்காது உடல் ஆரோக்கியம் நமக்கு நம்முடைய செயல்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காது அதே மாதிரி நம்ம எதுல இறங்குனாலும் அதுல யாராச்சும் வந்து தடைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க ஒரு விஷயத்த நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம்னாக்கா அது எப்படியாச்சும் ஒரு தடை வந்துடும் யாராச்சும் நம்மளை வந்து எதிர்ப்பாங்க இந்த விஷயத்தை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா யாராச்சும் எதிர்ப்பாங்க மறைமுகமா வேலை பார்ப்பாங்க உங்க கைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வேற ஒருத்தவங்களுக்கு மாத்தி விடுறது இதெல்லாம் வந்து மறைமுகமா யாராச்சும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இது வந்து சனியுடைய நேர்கதி பார்வை பதிக்கிறதுனால இந்த கெடுபலன்கள் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம் இப்ப சனியுடைய வக்ர பார்வை ஜூலை பனிரெண்டுல இருந்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதிகிறதுனால இப்போ சொன்னதெல்லாம் அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும் தடைப்பட்டது உங்களுக்கு ஒரு வகையில நல்லதுதான் அப்படின்னு உங்களுக்கு தோன்ற மாதிரி ஒரு சுப பலன்கள் இப்போ கன்வெர்ட் ஆகும் கடன் சுமைகளை குறைக்கிறது முயற்சி பண்ணுவீங்க கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் இந்த நேரத்தில் புதுசா ஏதாச்சும் கடன் வாங்குறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க அதுக்கான மைண்ட் செட் இப்போ வரும் அது ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்குறதுக்கான ஐடியா கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் செய்யலாங்கிற மாதிரியான ஐடியா எல்லாம் வரும் முடிஞ்ச அளவுக்கு அகல கால் வச்சு மாட்டிக்காதீங்க கொஞ்சம் எல்லாத்தையும் லிமிடேஷன் பண்ணிக்கோங்க கடன் வாங்குறது நல்லதுதான் சுப மாற்றம் பண்றது நல்லதுதான் ஆனா அந்த கடன் உங்களுடைய கழுத்து நெருக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு தாண்டி போகாம உங்க கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்து இந்த கடனை வாங்கி அதை ரொட்டேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது மேக்சிமம் கடன் வாங்குறது அவாய்ட் பண்றது சிறப்பு அடுத்தது உடல் ஆரோக்கியம் இப்போ நல்லா சப்போர்ட் பண்ணும் ஹெல்த் ரீதியா இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில மருத்துவ செலவுகள் மேலோட்டமா ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா ஃபுல்லா ரெக்கவர் ஆயிடுவீங்க ஹெல்த் ரீதியா இருக்கிற பிரச்சனையில இருந்து டோட்டலா ரெக்கவர் ஆகி ஒரு புத்துணர்ச்சியா உங்களுடைய லைஃப ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அதுக்கு இந்த காலகட்டம் கடகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி இந்த மறைமுக எதிர்ப்பு நீ ஒரு விஷயம் பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா அந்த காரிய தடை அதெல்லாம் நம்ம விலகும் எதிர்ப்புகள் டோட்டலா விலகும் உங்களுக்கு யாரெல்லாம் எகெயின்ஸா இருந்தாங்களோ அவங்களாம் இப்ப வந்து சிலண்டர் ஆயிடுவாங்க சோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருந்த பணிச்சுமை உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் அதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும் ஜீவனஸ்தானம் சுத்தமா இருக்கு ஜீவன ஸ்தானத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அதனால இந்த காலகட்டம் இந்த ஒரு நூத்தி நாட்கள் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல நிறைய பேருக்கு சேஞ்சிங் மைண்ட் செட் வரும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஒரு சேலரி கிடைச்சா நல்லா இருக்கும் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஒரு ஆப்ஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் செட் வரும் ஆனா மாற்றங்கள் மேக்சிமம் இருக்காது ஆல்ரெடி இருக்கிற பொசிஷன்லயே நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோ ஆவீங்க அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு எல்லாம் சிறப்பான முறையில் இந்த காலகட்டத்தில் டெபினட்டா கிடைச்சிடும் லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆனாலே ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு லாபங்கள் வந்து சேர போதுன்னு அர்த்தம் ஆகவே இப்போ யாருக்கெல்லாம் உத்தியோக வாய்ப்பு இல்லையோ அவங்க எல்லாம் மேக்சிமம் முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல ஒரு செய்தி டெஃபினட்டா கிடைச்சிடும் ஒரு நல்ல ஒரு இடத்துல போய் போஷன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் அமையும் வர வாய்ப்பை சரியா கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும் அடுத்த அஷ்டமாதிபதி பாகியத்துல வக்ரம் ஆகும் போது திடீர்னு ஏதாச்சும் ஒரு லக்கு கிடைக்கும் அது எப்படியோ அது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு மிராக்கள் மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஒரு திடீர்னு ஒரு லக்கு கிடைக்கும் அது ஜாப் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய பிசினஸ் உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வாட் எவர் ஏதோ ஒரு ஃபீல்டுல இருந்து திடீர்னு ஒரு ஜாக் திடீர்னு ஒரு லக்கு கிடைக்கும் அதை ஆக்டிவேட் பண்ணும் இந்த அஷ்டமாதிபதி வக்ரம் ஆகும் போது அதே மாதிரி மறைமுகமான விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும் ரொம்ப நாளா உங்களுக்கு புரியாத புதிர் இப்ப புரிய ஆரம்பிக்கும் சூட்சமமான விஷயங்கள்லாம் இப்ப விலக ஆரம்பிக்கும் அதே மாதிரி இந்த எல்ஐசி ஏதாச்சும் போட்டிருக்கீங்க லைஃப் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் போட்டிருக்கீங்கன்னா அது இப்போ க்ளைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எப்பயோ போட்டு அந்த இல்லை இப்போ உங்களுக்கு கிளைம் ஆகும் அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு அஷ்டமம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆயுள் நம்மளுடைய ஆயுள் காப்பீடு இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் வரும் வரும் அது ஏதோ ஒரு விதத்துல எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தது இப்போ உங்களுக்கு உதவியா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும் அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தோம்னா அந்த நேரத்துல குறுகிய கால பயணங்கள் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போறதுக்கான யோகம் குறுகிய காலத்துக்கு போயிட்டு வரதுக்கான யோகம் இந்த நேரத்துல சிறப்பான முறையில் ஆக்டிவேட் ஆகுது சோ இதெல்லாம் வந்து நமக்கு இந்த வக்ரஷனில பாசிட்டிவா இருக்கு எது நெகட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் ஏழாம் அதிபதி பாகியத்துல வக்ரம் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் வாழ்க்கை துணைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அடிக்கடி வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் இருப்பது வாய்ப்பு இருக்கு நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது இப்படி ஏதோ ஒரு மாதிரி ஆர்குமெண்டா போற மாதிரி இருக்கும் இந்த டைமிங்ல இந்த பேச்சு வார்த்தைகள் அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அவருடைய மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனம் செலுத்தி டிராவல் பண்றது ரொம்ப நல்லது அடுத்தது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்களால் தேவையில்லாத இடர்பாடுகள் தேவையில்லாத மன உளைச்சல் எல்லாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் கவனமா செயல்படுறது ரொம்ப நல்லது அதுதான் பார்ட்னர்ஷிப்ல ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க பாட்னர்ஷிப் ஏதாச்சும் நீங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் இருக்கணும் பார்ட்னர்ஷிப்ல பாட்னரோட ஏதாச்சும் ஒரு சில முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிடாதீங்க கொஞ்சம் சேஃபா ஜாயி பண்றது ரொம்ப நல்லது அதுதான் திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அப்படியே மேலோட்டமா தடை தாமதம் அப்படிங்கிறது மேலோட்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு திருமண முயற்சிகளுக்கு அவ்வளவா பேவரா தெரியல சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் சுப மாற்றங்கள்லாம் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா டிராவல் பண்றது நல்லது அவசரம் இல்லாம டிராவல் பண்றது நல்லது உடைய திருமண முயற்சிகளை மேலோட்டமா பண்ணிட்டுருங்க இருங்க ஆனா அவசர முடிவுகள் அவசர மாற்றங்களை பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது முயற்சிகளை மேலோட்டமா பண்ணுங்க இந்த பொருத்தமும் உங்களுடைய ஜாதக பொருத்தம்லாம் கரெக்டா இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்க நகர்த்துறது ரொம்ப நல்லது வக்ர காலகட்டம் வரைக்கும் அந்த திருமண முயற்சியில ஒரு மாதிரி குழப்பம் தடுமாற்றம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அதாவது கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தி டிராவல் பண்றது ரொம்ப நல்லது அடுத்து குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் நெகட்டிவா இல்ல ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்கள எதுவும் ஒரு நெகட்டிவான குழந்தை பாகியம் இதெல்லாம் சுபத்துவமா இருக்கு குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாகியத்துல சுப செய்திகள் கிடைக்கும் உங்களுடைய முயற்சிகள் இந்த நேரத்துல ஒரு நல்ல ஒரு செய்தியை கொண்டு வந்து நிச்சயமா சேர்க்கும் அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள்லாம் விலகும் பிள்ளைகளால ஒரு விதத்துல மகிழ்ச்சி பிள்ளைகளுடைய அரவணைப்பு பிள்ளைகளுடைய சப்போர்ட் எல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும் அதெல்லாம் அந்த நேரத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் படிப்பை தொடர்றதுக்கான ஒரு சில நல்ல மாற்றங்கள் இந்த நேரத்தில் ஏற்படும் படிப்பு சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் விலகும் இப்போ மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில முயற்சிகள் எடுக்கிறாங்கன்னா அதுல அபாரமான வெற்றி நிச்சயமா இருக்கும் கல்விக்கு ரொம்ப நல்லா இருக்கு படிப்பு சார்ந்த வகையில் எதுவும் நெகட்டிவா இல்ல அஷ்டமத்துல ராகு உடைய சஞ்சாரம் இருக்கு இந்த அஷ்டம ராகு என்ன பண்ணுனா ஹெல்த் வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிளாவே வச்சுக்கும் அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது எதுலையும் கேர்லெஸ் இல்லாம கேர்ஃபுல்லா இருக்கணும் முக்கியமா ஃபுட்டு முடிய உணவு முறைகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் உணவே இப்ப விஷமா மாறுறது இந்த ஃபுட் பாய்சனிங் எல்லாம் இப்போ அப்படி நேச்சுரல் ஆகும் அப்படியே நல்ல நல்ல ஒரு உணவுகளை எடுத்துக்கோங்க ஆரோக்கியமான சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கோங்க வெளியிடங்கள்லாம் அதிகமாக பண்ணிக்கோங்க இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி உங்களுடைய பேச்சு குடும்பத்துல ஒரு சில சுமைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் குடும்பத்துடைய தேவைகளை அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயம் குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு போயிடுறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு தொழில் உத்தியோக நிமித்தமா ஆப்ஷன்ஸ் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு இன்னொரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படி நீங்கள் ஃபேமிலி கூட கன்ஜெக்ஷனில் இருக்கும்போது வாக்குவாதத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது ஓவராலாக அந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவாக இருந்தாலும் நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் சுப செய்திகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது அதில் அந்த காலகட்டத்தை உடைய முயற்சிகளுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க உடைய முயற்சிகளில் ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது டெஃபினட்டாக கிடைக்கும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரையும் பார்த்தது கோச்சார ரீதியாக சொல்லப்பட்டிருக்க ஒரு பொது பலன் தான் இந்த பொது பலன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு மேலும் நடக்கக்கூடிய தசா பொறுத்து மாறுபடும் உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு பெருசா தெரியாது பாதிப்புகள் எதுவுமே உங்களை நெருங்காது அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா சொல்லக்கூடிய பாசிட்டிவான பலன்கள் எதுவுமே உங்களுக்கு பொருந்தாது இங்க பூரா பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும் எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்திகளை நீங்க சரியா கால்குலேஷன் பண்ணி பாத்துக்கணும் உங்களுக்கு நல்ல யோக தசை நடக்குதா இல்ல அவயோக தசை நடக்குதா இந்த டைம்ல ரிஸ்க் எடுக்கலாமா எடுக்க கூடாதா அப்படிங்கறத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு அந்த சப்ஜெக்ட் எல்லாம் நீங்க பாத்துக்கணும் இது உங்களுடைய குடும்ப ஜோதிடர் நீங்க அணுகும் போது உங்களுக்கு இன்னொரு தெளிவான ஒரு மனநிலையை அவங்க கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க அதே மாதிரி கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்போதைய மனநிலையை தான் குறிக்கும் உங்களுடைய மனசு தற்போதைக்கு எப்படி இருக்கு அதை வந்து கோச்சாரம் குறிக்கும் அது ஆக்ஷனா மாறுமா அப்படிங்கறத வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும் கொடுப்பனே தான் உங்களுக்கு முடிவு பண்ணும் அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோட இந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்க்கும் உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் அதே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராகு கேது பயிற்சி பலன்கள் ரொம்ப டீடெயிலா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் பண்ணிருக்கோம் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அப்படிலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கும் டைம் இருக்கும் போது அதையும் செக் பண்ணி பாருங்க அதே மாதிரி குரு பயிற்சி பலன்கள் மாத பலன்கள் இதெல்லாம் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் பண்ணிருக்கோம் அது உங்களுக்கு டைம் இருக்கும் போது நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கும் நீங்க செக் பண்ணி பாருங்க பாருங்க அது உங்களுக்கு ஒரு வகையில் சின்னதா ஏதாச்சும் ஒரு புரிதல கொடுக்கும் அதே போல ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு நட்சத்திரம் ஒரு ஒரு லக்னம் இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா பொது வாழ்க்கை பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஜெனரல் லைஃப் பிரிடிக்ஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்கோம் சோ அந்த பதிவுகளை நீங்க என்ன பார்க்கலனா அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான கண்ணோட்டம் ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும் சோ டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளை மறக்காம செக் பண்ணி பாருங்க நிச்சயமா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா